சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ரஃபாவில் நாற்பத்தி ஐந்து பேரை பலிகொண்ட தாக்குதல், அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட குண்டே பயன்படுத்தப்பட்டது என்கிறது சிஎன்என். ரஷ்யா அனுப்பிய பதிமூன்று ஆளில்லா வானூர்திகள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. உலகை உலுக்கிய மரண ஓலம், ஆல் ஐஸ் ஆன் ரஃபா ட்ரெண்டாகும் ஹேஷ்டேக். உளவு செயற்கைக்கோள் ஏவுவதை நிறுத்த மாட்டோம், வடகொரியா அதிபர் உறுதி. நெருங்கும் தேர்தல், முன்னாள் அதிபர் ட்ரம்ப் சோகத்தில் அவர் எடுத்த அதிரடி முடிவு. இவை பற்றி தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு கண்டனங்கள் வலுத்து வரும் நிலையில் உலக அளவில் எல்லா கண்களும் ரஃபா மீது தான் உள்ளன. ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. உலகம் முழுவதும் உள்ள சமூக அக்கறை கொண்ட மனிதர்கள் ரஃபா மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றனர். மனிதாபிமான உதவிகள் உள்ளே வர முடியாத வகையில் ரஃபா எல்லை துண்டிக்கப்பட்டுள்ளதால் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவ உதவி கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. எரிந்து கருகிய நிலையில் கிடக்கும் தங்களது குழந்தைகளின் உடல்களை கையில் சுமந்தபடி தாய்மார்கள் நிலைகுலைந்து நிற்கின்றனர். திரும்பிய திசையெல்லாம் குழந்தைகளின் மரண ஓலமே கேட்கிறது. பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரை முப்பத்தி ஆறாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். இதில் பெரும்பாலானோர் பெண்களும் குழந்தைகளுமே ஆவர். சர்வதேச சமூகம் இன்னும் எத்தனை காலத்திற்கு இதையெல்லாம் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க போகிறது என்பதே தற்போது அனைவரின் கேள்வியாக உள்ளது. இதேவேளை பாப் ஸ்டார் டுவா லிபா தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்ற ஹேஷ்டேக்குடன் போர் நிறுத்தத்திற்கான கலைஞர்களின் கிராஃபிக்கை பகிர்ந்துள்ளார். மேலும் குழந்தைகளை உயிருடன் எரிப்பதை ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது, இஸ்ரேலிய இனப்படுகொலையை தடுக்க உலகம் முழுவதும் அணி திரள்கிறது என்று லிஃபா மேலும் கூறியுள்ளார். தயவு செய்து காசாவுடன் உங்கள் ஒற்றுமையை காட்டுங்கள் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஒரு அகதிகள் முகாமின் புகைப்படம் ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்ற வாசகத்துடன் ட்ரெண்ட் ஆகியுள்ளது. கழுகு பார்வையில் எடுக்கப்பட்ட அந்த படத்தில் ஒரு அகதிகள் முகாமில் உள்ள கூடாரங்கள் ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்ற வாசகத்தை காட்டும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த படம் செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட படங்களில் ஒன்றாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. மார்க் ஓவன் ஜோன்ஸ் எனும் வல்லுநர் இந்த படம் செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்டது போல் தெரிகிறது, நியமானது போல தெரியவில்லை என்று கூறியுள்ளார். படத்தில் கூடாரத்தில் நிழல்கள் இயற்கைக்கு மாறான சமச்சீராக இருப்பது இது ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட படம் என்பதற்கான அடையாளம் என்று வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். உலக சுகாதார அமைப்பின் பலஸ்தீன பகுதி அலுவலகத்தின் இயக்குனர் டிக் பீவர்ஹார்னின் ஓர் அறிக்கையிலிருந்து ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்ற வாசகம் எடுக்கப்பட்டதாக தெரிகிறது.
காசாவின் ரஃபாவில் இடம்பெயர்ந்த மக்கள் கூடாரங்கள் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கு இஸ்ரேல் அமெரிக்காவின் வெடிமருந்துகளை பயன்படுத்தியது என சி என் என் தெரிவித்துள்ளது. சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் பதிவான வீடியோவை சி என் என் ஆய்வு செய்த வேளை இது தெரியவந்துள்ளதாக தெரிவித்துள்ள சி என் என் வெடிகுண்டு நிபுணர்களின் ஆய்வின் மூலமும் இது தெரியவந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. காசாவின் தென்பகுதியில் இடம்பெயர்ந்த மக்கள் வசிக்கும் கூடாரங்களின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து பெரும் தீ மூண்டமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் காரணமாக நாற்பத்தி ஐந்துக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்துள்ளதுடன் இருநூறுக்கும் அதிகமானவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ரஃபாவில் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களில் அநேகமானவர்கள் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என காசாவின் சுகாதார அமைச்சு வட்டாரங்களும் மருத்துவர்களும் தெரிவித்துள்ளனர். சி என் என் தன்னிடமுள்ள வீடியோ காட்சிகள் ரஃபா முகாம் தீப்பிடித்து எரிவதை காண்பிக்கிறது என குறிப்பிட்டுள்ளதுடன் இரவு நேரத்தில் இடம்பெற்ற தாக்குதலில் இருந்து தப்புவதற்கு பலர் முயல்வதையும் காண முடிவதாக தெரிவித்துள்ளது. சிறுவர்களின் உடல்கள் உட்பட எரிந்த உடல்களை இடிபாடுகளுக்குள் இருந்து மீட்பு பணியாளர்கள் வெளியில் எடுப்பதனை அவதானிக்க முடிவதாக சி என் என் தெரிவித்துள்ளது. குவைத் அகதிகள் முகாம் ஒன்று என அழைக்கப்படும் இந்த முகாமின் மீது இஸ்ரேலின் தாக்குதலை தொடர்ந்து எடுக்கப்பட்ட வீடியோக்களை ஆராய்ந்துள்ளதாக தெரிவித்துள்ள சி என் என் வீடியோவை ஆராய்ந்து வெடிகுண்டுகள் ஆயுத நிபுணர்கள் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஜி பி யு முப்பத்தி ஒன்பது குண்டின் ஒரு பகுதியை காண முடிவதாக தெரிவித்துள்ளனர். போயிங் நிறுவனம் ஜி பி யு முப்பத்தி ஒன்பது குண்டுகளை தயாரிக்கிறது. மூலோபாய ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த இலக்குகளை துல்லியமாக தாக்குவதற்கு இந்த குண்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன என வெடிபொருள் ஆயுத நிபுணர் கிறிஸ்கோப் ஸ்மித் சி என் என்னுக்கு தெரிவித்துள்ளார். அமெரிக்க ராணுவத்தின் வெடிகுண்டு அகற்றும் பிரிவின் முன்னாள் உறுப்பினரான டிரவர் போல் குண்டு சிதறல்களை அடிப்படையாக வைத்து ஜி பி யு முப்பத்தி ஒன்பது குண்டே பயன்படுத்தப்பட்டுள்ளன என உறுதி செய்துள்ளார் என சி என் என் தெரிவித்துள்ளது. இதேவேளை காசாவின் ரஃபா நகரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் குறித்து அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை முக்கிய கருத்து ஒன்றை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல் அமெரிக்காவின் எந்தவொரு சிவப்பு கோட்டையும் தாண்டிய மிகப்பெரிய தாக்குதல் இல்லை என்று அமெரிக்காவின் பைடன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் காசாவின் ரஃபா நகரில் இஸ்ரேல் நடத்தி வரும் தரை தாக்குதல் மற்றும் கைவிடப்பட்ட மக்களின் கூடார முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்து விசாரணையை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்க பாதுகாப்பு கவுன்சிலர் ஜான் கிர்பி பலஸ்தீன மக்களின் மோசமான நிலையை அமெரிக்கா கண்மூடித்தனமாக திரும்பிக் கொள்ளவில்லை என்று தெரிவித்துள்ளார். ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை நிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி எச்சரித்திருந்த நிலையில் தற்போதைய இஸ்ரேலிய தாக்குதல் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் வாக்குறுதிகளை சோதித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலிய தாக்குதலை பலஸ்தீன குடிமக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் கொடூரமான செயலென இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பு கூறியுள்ளது. அந்த அமைப்பு தனது அறிக்கையில் இந்த தாக்குதலை போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் அரச ஆதரவு பயங்கரவாதம் என்று குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் சர்வதேச குற்றவியல் சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட வேண்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை உடனடியாக நிறுத்த சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவுகளை செயல்படுத்த ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் தனது பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் உக்ரைனை நோக்கி ரஷ்யா பதினான்கு ஆளில்லா வானூர்திகளை அனுப்பியதாக தெரிவிக்கப்பட்டது. அவற்றில் பதிமூன்று ஆளில்லா வானூர்திகளை உக்ரைனிய ராணுவம் சுட்டு வீழ்த்தியதாக அந்நாட்டின் விமானப்படை டெலிகிராம் செயலி மூலம் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று தெரிவித்தது. சுட்டு வீழ்த்தப்பட்ட ஆளில்லா வானூர்திகளின் பாகங்கள் உக்ரைனின் வடமேற்கு பகுதியில் உள்ள எரிசக்தி உள்கட்டமைப்பு மீது விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டது. சில இடங்களில் மின்சார கம்பங்கள் சேதமடைந்ததாகவும் அவற்றை பழுதுபார்க்கும் பணிகள் நடைபெறுவதாகவும் உக்ரைனிய அதிகாரிகள் கூறினர். இதற்கிடையில் உக்ரைனின் மைக்கோலைவ் பகுதிக்கு மேல் பறந்த பதினோரு ஆளில்லா வானூர்திகளை அந்நாட்டு விமானப்படை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்டது. அதன் விளைவாக ஏற்பட்ட சேதங்கள் குறித்து தகவல் வெளியிடப்படவில்லை. விண்வெளியில் உளவு செயற்கைக்கோள் ஏவும் திட்டத்தை கைவிட மாட்டோம் என வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளார். விண்வெளியில் உளவு செயற்கைக்கோள் அமைப்பது நாட்டின் பாதுகாப்புக்கு மிக முக்கியமானது என்றும் வடகொரியா அதற்காக தயாராவதை ஒருபோதும் நிறுத்தாது என்று வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த திங்கட்கிழமை வடகொரியாவின் உளவு செயற்கைக்கோள் வானில் ஏவிய சில நொடிகளில் வெடித்து சிதறியது. இதனைத் தொடர்ந்து நாட்டின் பாதுகாப்புத்துறை அறிவியல் ஆய்வகத்தில் பேசிய கிம் ஜாங் உன், இராணுவ உளவு செயற்கைக்கோள்கள் வைத்திருப்பது தேசத்தின் பாதுகாப்பை வலுப்படுத்த செய்யும் முக்கிய பணியாகும். இதன் மூலம் நமது நாட்டின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மை பாதுகாக்கப்படும். இந்த முறை நமது உளவு செயற்கைக்கோள் ஏவுதல் முயற்சி அதன் இலக்கை அடையவில்லை. ஆனால் தோழர்களே, நாம் மனம் தளர்ந்து தோல்வி குறித்து வருத்தப்படக்கூடாது. அதற்கு மாறாக நமது முயற்சிகளை தீவிரப்படுத்துவோம். நமது தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுவோம் என்று தெரிவித்துள்ளதாக அந்நாட்டின் செய்தி நிறுவனம் அறிவித்துள்ளது. செயற்கைக்கோள் ஏவும் திட்டம் தோல்வியில் முடிந்த போதிலும் அணு ஆயுதங்களை கொண்ட அந்த நாட்டின் விண்வெளி உளவு செயற்கைக்கோள் திரவ ஆக்சிஜன் மற்றும் பெட்ரோலை எரிபொருளாக பயன்படுத்தும் புதிய வகை என்ஜின் ஒன்று தயாரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த வகை முயற்சி ஒரு வகையில் புதிய பாய்ச்சல் என்றும் செயற்கைக்கோள் வடிவமைப்பில் ரஷ்யா உதவி செய்திருக்கலாம் என்றும் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் கடந்த ஆண்டு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட இரு நாடுகளும் இராணுவ ஒத்துழைப்பை மேம்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. வடகொரியாவின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை அமைப்பை பயன்படுத்தி செயற்கைக்கோள் ஏவும் முயற்சி கடந்த ஆண்டில் இருமுறை தோல்வியடைந்த போதிலும் கடந்த நவம்பரில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. வடகொரியாவின் செயற்கைக்கோள் ஏவும் முயற்சி தோல்வியடைந்த அன்று அதை விமர்சித்த தென்கொரியா தங்களுடைய போர் விமானங்கள் பாதுகாப்பு தாக்குதல் பயிற்சியில் ஈடுபடுவதாக அறிவித்தது. மேலும் தென்கொரியா மற்றும் அமெரிக்க போர் விமானங்கள் இரு கொரிய நாடுகளின் கடற்கரை எல்லையில் தனித்தனியே பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் கோபமுற்ற கிம் ஜாங் உன் தென்கொரியா நெருப்புடன் விளையாடுவதாக விமர்சித்துள்ளார் என செய்திகள் வெளிவருகின்றன. உலக வல்லரசு நாடுகளில் முதன்மையான நாடாக இருக்கிறது அமெரிக்கா. இங்கு நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிபர் தேர்தல் நடைபெறும். அமெரிக்க அதிபர் தேர்தலில் அதிபர் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் முறையே சுவாரஸ்யமானதாக இருக்கும். அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சி என இரண்டு பிரதான கட்சிகள் இருக்கின்றன. இந்த இரு கட்சியிலிருந்தும் அதிபர் தேர்தலில் போட்டியிட அதிகமானோர் விருப்பம் தெரிவிப்பார்கள். அவர்கள் அந்தந்த கட்சிக்குள் அவர்களது செல்வாக்கை நிரூபிக்க வேண்டும். பின்னர் அதிக செல்வாக்கு பெற்ற இருவர் மக்களின் வாக்குகளுக்கு முன் அமர்த்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அந்த வகையில் ஜனநாயக கட்சி சார்பாக தற்போது அதிபராக இருக்கும் ஜோ பைடன் மற்றும் குடியரசுக் கட்சி சார்பாக முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோர் முன்னிலையில் இருக்கிறார்கள். இதில் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீது எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் மற்றும் சர்ச்சைகள் எழுந்துள்ளன. அமெரிக்காவில் இருக்கும் பிரபல நடிகை சொல்லிய பாலியல் புகார் உட்பட பல சர்ச்சையில் மாட்டி தவித்து வருகிறார் ட்ரம்ப். இந்த வழக்குகள் தொடர்பாக அவருக்கு அபராதங்களும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அபராதங்களை கட்ட அவரிடம் போதுமான நிதி இல்லாததால் ஒரு முக்கிய முடிவை அவர் எடுத்திருக்கிறார். சுமார் நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் அபராத தொகையை இவர் செலுத்த வேண்டிய சூழலில் அவருடன் பல ஆண்டுகளாக இருந்த அவரது தனி விமானத்தை விற்பனை செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு வடிவமைக்கப்பட்ட இந்த தனி விமானமானது பத்து மில்லியன் டாலர் வரை மதிப்பு கொண்ட தனி விமானமாகும். மணிக்கு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் இந்த விமானமானது வானத்தில் ஐம்பத்தி ஓராயிரம் அடி உயரத்தில் செல்லும் திறன் கொண்டதாகும். கட்டுமானம் முதல் விமானத்தில் இருக்கும் வசதிகள் வரை எக்கச்சக்க சிறப்பான அம்சங்களை கொண்டதாகவே இந்த விமானம் இருக்கிறது. ஆனால் இந்த அபராத தொகையை செலுத்த அவரிடம் நிதி குறைவாக இருப்பதனால் தனது இத்தனை சிறப்பம்சங்களை கொண்ட தனி விமானத்தை ஈரானிய அமெரிக்க கட்டுமான நிறுவன தலைவர் மொஹர்தாத் மொயதியிடம் விற்பனை செய்துள்ளார். தனது விமானத்தை விற்று மக்கள் மத்தியில் பெரும் வாக்குகளை பெற திட்டம் போடுகிறார் ட்ரம்ப் என எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் அதிபர் தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் நான்காம் தேதி நடக்கவிருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.